வணக்கம். உங்களுக்கெல்லாம் தெரியும் பழனி பாபா. யார் இந்த பழனி பாபா? பழனி பாபா உள்ளது உள்ளதுபடி பேசுவார். எவன்கிட்டையும் பயந்துக்க மாட்டேன். அப்படி எத்தா பெரிய கொம்பனாக இருந்தாலும் உள்ளது உள்ளது, தப்புனா தப்பு பேசுவார், தட்டி பேசுவார். நேர்மையான ஒரு அரசியல்வாதி. ஆனால் அவருக்கு என்ன பண்ணான் கடைசியில் கூட இருந்தவனுக்கே கூடையே சூழ்ச்சியாலே இவனை வீழ்த்த முடியலையே, இவன் போல பேச முடியலையே, இது அநீதிகளை தட்டி கேட்கிறானே அப்படின்னு மோரில் விஷத்தை வச்சு கொன்னாங்க. பழனி பக்கத்தில் தான் ஒரு வீடு. அதே மாதிரி வீரப்பன், காடு காத்த வீரப்பன், அவர் செஞ்சது எல்லாமே நியாயம்தான், அநியாயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவரை கொல்ல முடியல, அவரையும் மோரில் விஷத்தை வச்சு கொன்னாங்க. தாபெரிய மாவீரனாக இருந்தாலும் சரி, சூழ்ச்சியாலே வஞ்சகத்தாலே கொல்லப்படுறாங்க. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. அதனால் இந்த தேசத்தில் மாவீரர்களை விட்டு வைப்பதில்லை. எட்டப்பன், கருங்காலி, சாத்தான், கூட்டி கொடுக்குறோம் காட்டி கொடுக்குறோம்ல நிறையா பேர் இருக்கல. எத்தா பெரிய வீரனும் வீழ்த்து வீழ்த்தப்படுறான். நீதி, நேர்மை, நியாயம், அநீதிகளை எல்லாம் தட்டி கேட்கலான்னு நினச்சேன்னா அவன் தட்டி கேட்குறவன் இருக்க மாட்டான். ஆனால் இந்த எட்டப்பன், கருங்காலி, காட்டி கொடுக்குறவன், கூட்டி கொடுக்குறவன் இவன்லாம் இருப்பான், காலகாலமாக இந்த பூமியில் இருப்பான். அதனால் நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு இந்த தேசத்தில்.